எல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். என்னை நன்றாக இறைவன் படைத்தவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அந்த திருமூலர் எடுத்துக் கொடுத்த அடியை வணங்கி இங்கே அருமையாக இந்த விழாவில் வந்திருந்து ஆசி உரை வழங்கி தொடங்கி வைத்திருக்கிற நம்முடைய குரு முதல்வர் அவருடைய பொன்னார் கமலங்களை மனமை மொழிகளால் நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த இப்படி ஒரு தொடக்க விழாவை நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனேயே அதற்கு இசைவு தந்து கட்டாயம் நான் வருகிறேன் என்று சொன்ன நம்முடைய குரு முதல்வர் அவ்வளவு தூரம் பயணித்து இந்த விழாவுக்காக வந்திருக்கிறார். ஏற்கனவே திருவாசக வகுப்பு தொடங்குகிற போதும் அவர் தான் வந்து ஆசி வழங்கினார். அந்த வகுப்பு சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதே போல இந்த வகுப்பும் அவரே வந்து தொடங்கினால் அவர் ஒரு அப்படி ஒரு ராசியான நம்முடைய குரு முதல்வர் அவர் அவர் வந்து தொடங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. ஆகவே அவர் வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அவரை மீண்டும் மீண்டும் நான் வணங்கி மகிழ்கிறேன். இதே போல நம்முடைய ஐயா சிவ ராஜபதி அவர்கள் அவரே சொன்னதை போல நாங்கள் இருவரும் ஒரே பள்ளியிலே ஒரு ரெண்டு வயசு வயசு வரை சொல்லிட்டார். அவரோட ரெண்டு வயசு. ஆனா நீங்களே சொல்லுங்க, என்ன என்னை விட ஒரு அண்ணன் மாதிரி தெரியுறாரா இல்லையா? ரொம்ப மூத்தவரா தெரியுதா? ஆனால் இந்த நெய்வேலி நான் அடிக்கடி என்னுடைய துணைவாரிடம் அல்ல மற்ற என்னுடைய வகுப்பு மாணவர்களோடு பல பேர்ட்ட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு கூட நிகழ்ச்சி அருமையாக கொடுத்து வந்தீங்க அமராவதி அவர்கள் கூட சொன்னேன், இந்த நெய்வேலியில் இல்லங்கள் தோறும் திருமுறைகள் ஒலிக்கிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு மனிதர் தான் காரணம். அது அருமை சகோதரர் ஐயா மதிப்பிற்கும் போற்றுவதற்குரிய ராஜபதி அவர்கள் தான். எத்தனை இல்லங்கள் தோறும் எழுந்தது என்பதை போல இல்லங்கள் தோறும் இருக்கிற இல்லத்து அரசிகளை எல்லாம் தேவார இசை அரசிகளாக மாற்றியது ஐயா ராஜபதி அவர்கள். என்னுடைய துணைவியார் அருமையாக தொடக்க குறிப்பிட்டாங்க, நெய்வேலி முழுக்க என்று. நெய்வேலி முழுக்க இல்லம்மா, உலகம் முழுக்க உலகம் முழுக்க பயணிச்சுட்டு இருக்காரு அவர். அவர் போகாத நாடுகளே இல்லை, உலகம் முழுக்க பயணித்து அருமையாக அந்த இசை பணியை செய்து கொண்டிருக்கிறார். நாம் வந்து அடியை வந்து தமிழ் மாநாடுகள் அப்படி நான் நடத்துகிற மாநாடுகளில் அவர் வந்து அந்த இசையை தொடங்கணும் என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நீங்க வரணும்னா கூட உங்க மாணவிகளை அனுப்புங்கய்யா அப்படின்னு கேட்டா உடனே அனுப்பி வைத்துருவார் எங்க இருந்தாலும். அது அவர் என் மீது வைத்திருக்கிற அன்பு, அது அதற்கு வந்து நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி வந்து அருமையாக அவரும் அந்த இசையை அருமையாக நீங்கள் இசை வாசித்தீங்க. இதெல்லாம் என்னுடைய இந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் அம்மா.
அதே போல என்னுடைய காமராஜ் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை, அதே போல திருமுறை பேராசிரியர், ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு தொடர்ந்து இந்த சைவத்துறையிலே பயணித்து வருகிற ஒரு அருமையான சகோதரி. அவருக்கு நம்ம பலத்த பாராட்டுகளை சொல்லணும். எனக்கு அதனால்தான் அவங்களை பிடிக்கும். நான் என்னுடைய எல்லா ஆன்மீக விழாக்களிலும் அவங்களை அழைச்சிருவேன். என்னுடைய தமிழ் மாநாடு நிகழ்வுகளிலும் அவங்களை அழைப்பேன். அந்த மாணவர்களை எல்லாம் சிறப்பாக தயார் பண்ணி மாநாட்டு மேடைகளிலே அவர்களை நடனமிட வைப்பதும் அவருடைய அந்த பங்கை சிறிய பள்ளி என்று சொல்லுவார்கள், கிடையவே கிடையாது. அதான் சீரிய பள்ளி, அதான் உண்மையான பள்ளி. எளிமையான குழந்தைகளுக்கு தொண்டு செய்கிற பள்ளி இருக்கு பாருங்க, அதான் சிறிய பள்ளி கிடையாது, அது சீரிய பள்ளி என்று சொல்ல வேண்டும். அப்படி பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான சகோதரி. இவர்களெல்லாம் வந்து நீங்களும் எங்கள் மாணவர்களும் இன்றைக்கு நிறைய நிகழ்ச்சிகள், தொடர்ந்து விடுமுறைகள், அதனால இன்னொரு பத்து இருபது பேர் வந்திருக்கணும். என்னுடைய மாணவர்களே ஒரு பதினைஞ்சு பேர் வரேன்னு சொல்றவர்கள் வரவில்லை, பரவாயில்ல, அது நமக்கு முக்கியம் அல்ல. நம்முடைய குரு முதல்வர் வந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அடுத்த மாதம் இது ஒரு தொடக்க விழா தான். அடுத்த மாதம் நான்காவது சனிக்கிழமை இது முதல் வகுப்பு தொடங்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே எளிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நெய்வேலி ஆட்சிக்கு அருகில ராணி அண்ட் ராணி, அதுக்கு பக்கத்திலே என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்குதான் மூன்றாவது சனிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு திருவாசக வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு ஆறு வகுப்பு போயிருக்கு, ஐந்து வகுப்பு போயிருக்கு. இந்த திரு திருமந்திர வகுப்பு நான்காவது சனிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு அங்கதான் நடக்கும். அது நீங்க அந்த விவரம் எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் இணையலாம். இன்னும் ஆர்வம் உள்ளவர்களையும் இணைத்து அடுத்த மாதத்திலிருந்து முதல் வகுப்பு தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் எடுக்க இருக்கிறோம் அந்த வகுப்பை. ஏன்னா மிகப்பெரிய விஷயம் திருமந்திரம் என்பது. நம்முடைய சைவ திருமுறைகளிலே பனிரெண்டு திருமுறை. அடியேன் வந்து இறைவன் கொடுத்த பாக்கியம் என்னன்னா, அந்த பன்னெண்டு திருமுறைகளும் ஏறத்தாழ பத்தொன்பதாயிரம் பாடல்கள். அதை இறைவன் சன்னிதானத்திலே அமர்ந்து, நம்முடைய நெய்வேலி நடராஜர் கோயிலே அமர்ந்து நான் மூன்று முறை அதை முற்றுதல் செய்திருக்கிறேன் என்கிற அந்த பாக்கியம்தான் எனக்கு இதை கொடுத்திருக்கிறது. நான் என்னுடைய என்னை ஆசிரியராக ஆக்கியிருக்கிற என்னுடைய குரு குருமார்களை எல்லாம் இந்த தருணத்திலே நான் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு செய்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் சொல்லிட்டு இந்த சைவ சமய வினாவினை வைத்திருந்தோம், அதை பரிசீலித்து கொடுத்து நாம் நிறைவு செய்வோம். ஏன்னா நேரம் அதிகம் கிடக்க வேணாம். ஒரு ஐந்து மணிக்குள்ளேயே நம்முடைய விழாவை நாம் நிறைவு செய்வோம். அருமை பெருமக்களே, திருமூலர் என்கிற ஒரு மா மனிதர் இந்த சைவ சமயம் முதல்ல உலகத்தினுடைய முதல் மாந்தன் தமிழன், உலகத்தினுடைய முதல் மொழி தமிழ் என்று மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் சொல்வது போல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய வழிபாடு முறையும் தொடங்கியது. நான் வந்து இறையருளால பல பல்கலைக்கழகங்களிலே படித்தவன், உலக தத்துவங்களை எல்லாம் பயின்றேன். அப்படி உலக தத்துவங்களை எல்லாம் பயின்று வந்த பிறகு இன்னும் நம்முடைய தத்துவம் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று என்னால் கண்டுகொள்ள முடியும். அதான் நம்முடைய சிறப்பு.
The Philosophy of Religion ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்துல உலக மதங்கள் எல்லாம் தொகுத்த புத்தகம் பிலாசபி ஆஃப் ரிலீஜியன் அப்படின்னு ஒரு புத்தகம். மொகபத்ரா அப்படின்னு அவர் தான் ஆசிரியர் அந்த நூலுக்கு. அதனுடைய ப்ரிஃபேஸ், அதனுடைய முன்னுரையில் எழுதுறார், The worship of Sivalinga was well established before the Arya came அப்படின்னு எழுதுறாங்க. ப்ரிஃபேஸ், உலக மதங்களை எல்லாம் தொகுத்த அந்த நூலினுடைய முன்னுரையில அவர் குறிப்பிடுகிறார், இந்த சிவலிங்க வழிபாடு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், ஆரியர்கள் வருகைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே சிறந்து விளங்கியதுன்னு எழுதுறார். அப்போ தமிழும் சைவமும் சிவ வழிபாடும் பன்னெடும் காலமாக இந்த மண்ணில் இருந்திருக்கிறது என்று உலகம் முழுக்க வியக்கிற அளவுக்கு அந்த நூல் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை என்பது சாதாரண புகழுரை இல்லை, இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லைன்னு பாரதி சொல்லுவாங்க. அது போல சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமா தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்று சொன்னாங்க பாருங்க. அது என்ன சிறப்பு என்றால், நீங்கள் என்னுடைய தாய் டிவின்னு ஒரு தொலைக்காட்சி யூடியூப் சேனல் நம்முடைய இருக்குது, நீங்க அதில் போய் பாருங்க. நான் தொடர்ந்து அடியார்கள் பற்றி எல்லாம் பேசியிருக்கேன். சமீபத்தில் கூட திருவெம்பாவை பற்றி பேசியிருக்கிறேன். என்னுடைய பழைய வகுப்பு தோழர், என்னோட பத்தாம் வகுப்பு படித்த தோழர், அவர் பல சென்னையில் இருக்கிறார். அவர் தங்கர் பச்சானுடைய ரிலேஷன் அவர் வீட்டில் தான் இருக்கார். அவர் திடீர்னு காலையில போன் பண்ணி, இந்த திருவெம்பாவை வந்து நீங்க பெண்களுக்கோ அல்லது பொதுவா சொன்ன மாதிரி இல்ல, எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது நண்பர். ஏன்னா காலையில எழுங்கள், காலையில எழுங்கள் என்று பேசுவோம், அதிகாலை எழுங்கள், அதிகாலை எழுங்கன்னு, இது எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது நண்பர். நீங்க அதை போய் பாருங்க, அடியார்கள் பற்றி நான் பேசியிருக்கேன். ஏன் சைவத்தின் மேல் சமயம் இல்லை என்று சொன்னார்கள் என்றால், உலகத்திலேயே நான் அதான் ஏற்கனவே சொன்னது போல நான் கிழக்கத்திய மதங்கள், சைவங்கள், சமயங்கள் எல்லாம் வாசித்ததை போல மேற்கத்திய சமயங்களையும் உலகம் முழுக்க இருக்கிற ரிலீஜியன் அதனுடைய பிலாசபியை ஓரளவுக்கு வாசித்தவன் என்கிற அடிப்படையில் இந்த சைவ சமயத்தில் மட்டும்தாங்க இவ்வளவு பெரிய சுதந்திரம் இருக்குது, ரொம்ப பெரிய சுதந்திரம். நான் கடைசியில் என்னோட வகுப்புல கூட சொன்னேன், நம்முடைய சைவ சமயத்தில் இருப்பதை போல சுதந்திரம் வேறு எங்குமே நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு அடியார் பெருமக்களுடைய அந்த வாழ்க்கையே சான்றது. நான் நான் போன வகுப்புல சொன்னது போல, ஒருத்தர் கல்லால எடுத்து அடிச்சாரு, சிவன் மகிழ்ந்தார் மகிழ்ந்தாரு. ஒருத்தர் பூவால அடிச்சாருங்க, அவர் கோச்சுக்கிட்டாருங்க. என்ன, பூவால ஒருத்தர் சிவன் அடிச்சாரு, சிவன் கோச்சுக்கிட்டாரு, அவரை எரிச்சாட்டார். ஆனால் கல்லால ஒருத்தர் அடிச்சாரு, அவர் சந்தோஷப்பட்டார்.
ஒருத்தர் வந்து இப்படி வழிபாடே நடத்தக்கூடாதுன்னா ஒரு பன்றியின் இறைச்சியை வைத்து வழிபாடு செஞ்சாரு, அவருக்கு ஆறே நாள்ல முக்தி கொடுத்துட்டாரு. என்ன ஆச்சரியமா இல்ல? இவர் என்ன பைத்தியமா அப்படின்னு நினைச்சா, ஆமா என்ன சுந்தரர் அப்படித்தானே சொன்னாரு, நீ என்ன பைத்தியமா அப்படின்னாரு. ஒரு நாமம் ஒரு உருவம் இல்லாதவன் என்றால் அவன் இவன் தான். அப்பர் பெருமான் சொன்னார், இந்நிறத்தன் இக்குணத்தன் என்று எழுதி காட்டோனதே. கடைசியா தேவாரங்களை பாடிக்கொண்டே வந்து கடைசியா அப்பர் பெருமான் அதை பதிவு செய்கிறார். இறைவனை பாடி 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 பரவி கடைசியில அவர் சொல்றாரு, இவனை எப்படிதான் பாடுறதுனே தெரியல, இந்நிறத்தன் இக்குணத்தன் என்று எழுதி காட்டோனதே. இப்படி அதனால சுந்தரர் பெருமான் வந்து உன்னை எப்படி பாடணும் அப்படின்னு கேட்டோன்னு சொன்னாரு, நீ எப்படி என்ன திட்டினியோ அப்படியே பாடு அப்படின்னாரு. நான் பித்தன் இல்லை திட்ட அப்படியே பாடணும்னு பித்தா வரை சொன்னார். அப்ப எந்த பேரை வேண்டுமானாலும் இவனுக்கு வணங்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இவரை வழிபடலாம், எல்லாரும் அடியவர்கள். இதை போல வேறு எந்த மதத்திலும் நான் அறிந்தவரை, உலக மதம் பெரும்பாலும் மதங்களை அதனுடைய தத்துவங்களை படித்த ஒரு ஆய்வு மாணவன் என்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன், உலகத்தின் எந்த மதங்களிலும் இப்படி ஒரு சுதந்திரம் இல்லவே இல்லை. சைவ சமயத்தில், நம்முடைய சைவ சமயத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய அருளாளர்கள் சொன்னார்கள், சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை என்று சொன்னார்கள். அது சத்தியமான வார்த்தை, அது வெறும் புகழ் வார்த்தை அல்ல. அப்படிப்பட்டது இந்த அதிலும் இந்த திருமந்திரம் ரொம்ப ஆச்சரியம் மிக்கது. இந்த திருமந்திரம் திருமூலருடைய வாழ்க்கையே எடுத்துக்கோங்களேன், அவருடைய வாழ்க்கையே ஆச்சரியமான வாழ்க்கை. எங்கோ அங்கே நந்தியம் பெருமானிடத்திலே என்னோடு பயின்றவர்கள் என்று அவர் லிஸ்டெல்லாம் சொல்றாரு. நான் வகுப்புல விளக்கமாக பேசுறேன், ஒன்றும் ஒரு ரெண்டு நிமிடத்துல முடிச்சிடறேன். அவர் வந்து அந்த அவர்களோடு படித்து அங்கிருந்து இங்கே மறுபடியும் இங்கே வருகிற போது நம்முடைய திருவாவடுதுறை ஆது திருவாவடுதுறைக்கு வந்து அங்க பக்கத்துல போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கிற போது ஒரு ஒரு மனிதன் இறந்து கிடக்கிறான். அந்த மனிதனை சுற்றி பசுக்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறது. அதை பார்த்து மனம் இறங்கி அந்த உடலுக்குள் இறங்கினார். தன்னுடைய உடலை வச்சுட்டு இதெல்லாம் அவரே சொல்றாரு, அவரே தன் வாழ்க்கையை சொல்றாரு, பதிவிடுறாரு. தன்னோட உடம்பை வச்சுட்டு அந்த உடம்புக்குள்ள அந்த மூலன் அவர் தான் மூலன். இவர் இவர் சுந்தரர், இவர் பேர், இவர் பேரு இவர் வேற சுந்தரர் இவர் பேரு. இவர் வந்து உள்ள இறங்குறார். அந்த உடம்பு மூலன் என்கிற அந்த மாடு மேய்க்கிற அவருக்குள் இறங்குறார், அந்த உடம்புக்குள்ள இறங்குறார் மூலன். இறங்கி இறங்கணும் அந்த பசுக்கெல்லாம் சந்தோஷமாகுது, அப்படியே தடவி கொடுக்குது. அப்படியே வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனார். அப்புறம் அவங்க துணைவியார் எல்லா கதையும் உங்களுக்கு தெரியும். அந்த துணைவியார் நெருங்குகிற போது, அம்மா என்ன நெருங்காத, நான் அவர் இல்லை என்று சொல்லுகிற போது அது பஞ்சாயத்து இருந்தது. அப்புறம் இவரை உணர்ந்து கொண்டார்கள். இவர் வந்து இங்க வந்து பார்த்தா உடம்ப காணோம். இறைவன் இறைவன் அப்படி செய்தான் அவரே சொல்றார். எல்லாமே செல்ஃப் ஸ்டேட்மெண்ட் அவரே சொல்றார். இறைவன் என் உடம்பை மறைத்தருளினான். ஏன்னா எனக்கு ஒரு வேலை வச்சிருக்கான், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். அதான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே, அதுக்குதான் என் வேலையை கொடுத்து இந்த உடம்பை எனக்கு கொடுத்தான். ஆகவே அங்க அமர்றார். திருவாவடுதுறை ஆதீனம் அந்த கல்லால மரத்தின் கீழே அமர்கிறார். ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் பாடல்கள் இந்த திருமந்திரத்தை அவர் வழங்குகிறார் என்கிற அந்த செய்தி. அதற்குள்ளே ரெண்டு காரணங்கள் இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன், அருமை பெறுகிறேன். ரெண்டு செய்திகள். ஒன்று, ஆன்மீகத்திலே ஒரு உச்சமான நிலையை தொட வேண்டுமானால் திருமந்திரம் படிக்கணும். அவ்வளவுதான். அந்த ஒரு நூல் ஆன்மீகத்தில் உச்சம் தொட வேண்டுமானால் அந்த ஒரே ஒரு நூலை முறையாக படிக்கும். மணிவாசகர் சொன்னதை போல படிக்கும். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். அப்படி நாம் திருமந்திரத்தை படித்தோம் என்றால் அந்த உயிரை பெற்றுள்ளது. அல்ல அந்த அட்டாங்க யோகம் மட்டும் முறையா, அட்டாங்க யோகத்தை முறையாக வாழ்க்கையில நாம பின்பற்றிட்டோம், அதை தெரிந்து கொண்டோம், உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னார். அறிந்து, தெரிந்து, புரிந்து, உணர்ந்து, அது உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் அது ஒன்று போதும் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறது. இரண்டாவது பலன், இரண்டாவது பலன் சார், ஆன்மீகத்துல உயரமா தொடர்ந்து இருக்கு சார். இந்த வாழ்க்கையை முதல்ல சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக வாழணும் என்றால் அதற்கும் திருமந்திரம் வழி சொல்லுது. உடலியல் பேசுகிறார், மருத்துவம் பேசுகிறார், உளவியல் பேசுகிறார், ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறது என்று பேசுகிறார். வலது ராசியில போன ஆண் குழந்தை, இடது ராசியில போனா பெண் குழந்தை, நடுவுல போனா அணி என்று பேசுகிறார். குழந்தை மந்தமாக இருக்கிறது ஏன்? சில குழந்தைகள் கண் குறைபாடு உள்ளது ஏன்? சில குழந்தை பேச முடியாம மூங்கையனாக பிறப்பது ஏன்? இதெல்லாம் திருமந்திரத்தில் பேசுகிறார். என்றும் இளமையாக இருப்பது எப்படி அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி போட்டார். நீங்க எல்லாம் அதான் தேடிட்டு இருக்காங்க, எப்படி இளமையா இருப்பது என்றுதான் தேடிட்டு இருக்காங்க. திருமூலர் திருமந்திரத்தை படித்தால் எப்படி இளமையாக என்றால் ஏன் உடம்பினை முன்னம், அதான் அருமையா சாமி சொன்னாங்க. உடம்பு, இந்த உடம்பு ரொம்ப முக்கியமானது சார். உலகத்திலேயே எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் உடம்பு பொய் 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 என்றார்கள். இவர் ஒருவர் தான் உடம்பு மெய் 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 என்று சொன்னார். இந்த உடம்பு மெய் ஏன் தெரியுமா? மெய்யான இறைவனை அறிவதற்கு இந்த உடம்பே காரணமாக இருப்பதால் இந்த உடம்பு மெய் என்று சொன்னார். அதனால்தான் உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்ற இணைக்கிறார். அப்ப உடம்புல கவனமா இருக்கணும். அதுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிற அந்த முறைகளை செய்தோம் என்றால் இயமம், நியமம், அந்த பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஆசனம், தாரணை, தியானம், சமாதி, இதை முறையாக பயின்றோமானால் சுகர் பிரச்சனை இருக்காது, பிரஷர் இருக்காது, எதுவுமே இருக்காது. உடம்பு இளமையாக இருக்கும், ஒளி வடிவமாக இருக்கும், உறுதியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்குறாரு. ஆனந்தமாக இருக்கலாம். அதை விட இந்த ஆன்மாவுடைய இயல்பே ஆனந்தமாக இருப்பதுதான். ஆனந்தமாக இருக்கலாம். இப்படி நாம் வள்ளல் பெருமான் அருமையாக இப்பதான் இன்னைக்கு அநேகமாக அவருடைய கதவு திறக்கிற நாள் இல்லையா? அந்த திரையை விளக்கி காட்டினார். நம்முடைய வள்ளல் பெருமான் வாழ்ந்து காட்டிய சைவத்தினுடைய உச்சம் தொட்ட ஞானி நம்முடைய வள்ளல் பெருமான்.
திருவாசகத்தில் இருந்து அப்படியே அது அது உள்ளே வாங்கி கொண்டு அவர் அருள்மழை பொழிந்தார். நம்முடைய திருமூலருடைய திருமந்திரத்திலே எடுத்துதான் அவர் சொல்லுகிறார். திருமந்திரத்தில் ஒரு பாடல் சொல்லுகிறது, நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடும் சிற்றம்பலம் என நான் தெரிந்து கொண்டேன்னு திருமூலருடைய திருமந்திரத்தில் இருக்குங்க. இந்த நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும், அதாங்க சிற்றம்பலம். அதாங்க திரையின்னு அவர் அகற்றி காமிச்சார். அதாங்க அதாங்க சபையில அந்த திரையை அவர் அகற்றி காமிக்கிறாங்களே, அதுதான் இந்த சிற்றம்பலம் தான். இதைத்தான் அவர் எடுத்தார். இதுதான் வள்ளல் பெருமான் எடுத்தார். எல்லாரும் வெளியில மட்டும் வருஷத்துக்கு ஒரு நாள் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறோம் இல்லையா? இல்லை, அது அகத்தில் அவர் ஒரு டெமோ காமிச்சாருங்க. அவர் ஒரு வெளியில டெமோ, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சார். அப்பா இப்படி அகத்தில் நான் பார்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெருகை உடைய. அப்போ இப்படி நான் அகத்துல பார்த்தேன், இதே மாதிரி நீங்க உள்ள போய் பாருங்க அப்படின்னு சொன்னா புரியாதுங்கிறதுனால ஒரு திரையெல்லாம் போட்டு டெமோ போட்டு காமிச்சார். ஒண்ணு, ரெண்டு, அன்னம் அன்னம் படைத்தார். அன்னதானம். அதை அடிக்கடி நான் சொல்வதை போல அன்னதானம் ஏன் இடுகிறோம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். நம்முடைய அடியார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த ஒரு ரகசியம் என்பது நாம் எத்தனை பேருக்கு அன்னம் அன்னதானம் கொடுக்கிறோம் என்பதல்ல, நாம் போடுற அந்த அன்னதானத்தை யாரேனும் ஒரு புண்ணிய ஆன்மா வாங்கி சாப்பிட்டு விடும் என்றால் நம்முடைய எல்லா பாவங்களும் சாம்பலா போயிடும். அதான் அந்த அன்னதானத்தினுடைய ரகசியம். என்ன இந்த கோயில் போய் இந்த பரிகாரம் செய்ய, அந்த கோயில் போய் அந்த பரிகாரம் செய்ய டிவியில நிறைய பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இல்லவே இல்லை. வள்ளல் பெருமான் சொன்ன ஒரே ஒரு பரிகாரம், உங்களுக்கு என்ன பிரச்சனை சரி சார், மகளுக்கு கல்யாணமே ஆகல சார், ரொம்ப வயசாயிடுச்சு, பையனுக்கு வேலை கிடைக்கல, தீராத நோய், மனக்கவலை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான் சார், அன்னதானம் போடுங்க, அன்னதானம் போடுங்க, அன்னதானம் போடுங்க. ஏன் ஒரு ஜீவன் முக்த நான் எப்படி வேணா இருக்கலாம். நான் அடிக்கடி சொல்வதை போல ஒரு பெரிய பேங்க் மேனேஜர் மாதிரி கோட்டு ஷூட் எல்லாம் போட்டு டை எல்லாம் போட்டுட்டு பிரமாதமா ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார். ஆனால் அவர் ஜீவன் முக்தராக இருப்பார். நான் பார்த்திருக்கேன். அது மாதிரி மனிதர்களை நான் சந்தித்திருக்கேன். அவர் ஜீவன் முக்தராக இருப்பார். ஒரு பிச்சைக்காரனை போல ஒரு சாக்கடை ஓரமட்ட கிழிந்த சட்டையோடு அமர்ந்திருப்பான். அவன் ஜீவன் முக்தனாக இருப்பான். ஆகவே யாரை எப்படி என்று நம்மளால கணக்கிடவே முடியாது. பகவத்கீதையில அதனால்தான் அர்ஜுனன் கேட்டான், நீ யோகி யோகி என்று பேசுகிறாயே, அந்த யோகி எப்படி இருப்பான் என்று கேட்கிற போது கண்ணன் சொன்னான், அவன் உன்னை போலவே பேசுவான், சிரிப்பான், உறங்குவான், எல்லாம் செய்வான். ஆனால் அவன் நீ அல்ல, உன்னை அவனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? கற்றாரை கற்றாரே காண்பவர். ஒரு யோகிக்கு தான் இன்னொரு யோகியினுடைய லட்சணம் புரியும் அப்படின்னா. அப்போ யாரு வேணா உட்கார்ந்துருக்கலாம், யாரு வேணா உங்கள்கிட்ட கை நீட்டலாம். அதனால்தான் நம்முடைய கோயில்களிலே அன்னதானம் ஏன் செய்ய சொன்னார்கள் என்றால் இதான் அவருடைய ரகசியம். யாராவது கை நீட்டுகிறது இங்கு. அதனால்தான் பாரதி சொன்னான், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் தான். அதுல பேருமே கிடையாது. யார் கை நீட்டுகிறார்களோ அவர்களுக்கு அன்னம் இருக்கிறது.
அப்படி கை நீட்டுகிற ஆன்மா யாருமே நமக்கு தெரியாது. அது ஒரே ஒரு புண்ணிய ஆன்மாவாக இருந்து விட்டால் உங்களுடைய எல்லா சாபங்களும் தீர்ந்துடும் சார். அந்த நிமிஷத்துல சாம்பல அவன் வாங்கி சாப்பிட்டானா முடிஞ்சுச்சு. இப்படி ஆன்மீகம் நிறைய விஷயங்களை நமக்கு கொட்டி கொடுத்திருக்கிறது. அவைகள் இந்த திருமந்திரம் என்கிற இந்த மிகப்பெரிய பொக்கிஷம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிலிருந்து அது ஒற்றை செய்திதான் சார். அவர் தான் சார். இப்ப வந்து நம்ம எவ்வளவோ மதங்கள் வந்த பிறகு, மார்க்கங்கள் வந்த பிறகு, நவீனத்துவம் வந்த பிறகு அன்புதான் கடவுள்னு சொல்றோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அன்புதான் கடவுள்னு சொல்லி முழங்கிய முதல் சிந்தனையாளர், முதல் ஆன்மீக ஞானி நம்முடைய திருமூலர் தான். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலான்னு சொன்னார். அன்பு சிவமும் வேற வேற இல்ல, எல்லாம் ஒண்ணு என்று சொன்னார். அன்பே கடவுள், அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேங்கிறார். அன்புதான் கடவுள். இந்த நாம் எவ்வளவு வேணா கோயிலுக்கு போலாம் சார், எவ்வளவு வேணா படிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் உள்ளத்திலே அன்பு இல்லாமல் போகுமானால் அந்த வழிபாடு பயனற்றதாக. அது எந்த விதமான பயனும் இல்லை. அது சாமி அழகா சொன்னாங்க, அப்பா அம்மா எங்க விட்டு நீ என்னடா இங்க வந்த அப்படின்னு கேட்பதை போல அருகிலே இருக்கிற ஒத்தது அறிவான் உயிர்வான் வாழ்கிறார். ஒத்தது அறிவான் உயிர்வான். தன்னோடு கூட இருக்கிற மனிதனுடைய இன்ப துன்பங்களை எவன் உணர்ந்து கொள்கிறானோ அவன் தான் மனிதன்கிறார். அதுதான் இறைவன். நான் பசித்திருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாய். நான் தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தாய். நான் ஆடையற்றிருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தாய் என்று அன்னை தெரசா சொல்றார். ஏன் தெரியுமா? நான் பசித்திருந்தேன், நான் ஆடையற்றிருந்தேன், நான் தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தாய் இறைவன் சொல்றான். இறைவன் சொல்றான். அதுதான் இவர் சொல்றாரு, நடமாடும் கோயில் நண்பர் கொன்றி படமாடும் கோயில். அந்த அந்த பாடல் சொல்ல பாருங்க, நடமாடும் கோயில் நண்பர் கொன்றியில் படமாடும் கோயில் பகவர்க்கெந்தாமே, படமாடும் கோயில் பகவர் கொன்றியில் நடமாடும் கோயில் நண்பர்க்கெந்தாகான்னு சொல்றாரு. அருமையான பாடல். வாரியார் சுவாமி இதே நான் நிறைய சொல்லிடுறேன், நம்ம விள வகுப்புல விளக்கமா பேசலாம், டைம் ஆயிடுச்சு. நம்ம வாரியார் சுவாமி இதுக்கு அழகா விளக்கம் சொல்லுவாரு. அன்னைக்கு கடிதம் நிறைய இருந்தது. நீங்க தமா தலைமை தபால் நிலையத்துல போய் போஸ்ட் பண்ணீங்கன்னா அது கிளை கிளை தபால் நிலையத்துக்கு வராது. கிளை தபால் நிலையத்துல போஸ்ட் பண்ணீங்கன்னா அது தலைமை தபால் நிலையத்துக்கு போயிடும் அப்படின்னு வாரியார் சுவாமி சொல்லுவார். அதே போல இங்கு வாழும் உயிர்களாக இருக்கிற இந்த மனிதர்களுக்கு நீங்கள் தொண்டு செய்தால் அது இறைவனுக்கு போய்விடும் அப்படிங்கிறார். அதான் நடமாடும் கோயில் நண்பர் கொன்றியில் படமாடும் கோயில் பகவருக்கு அது ஆமே என்று சொன்னார். ஆகவே அருமை பெருமக்களே, இந்த அன்புதான் கடவுள், அன்புதான் சிவன், அன்புதான் யார் இந்த அன்பை. அதனாலதான் இந்த சன்மார்க்கம் என்று சொன்னார். அடிக்கடி ஏன் வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்தை எடுத்தார்? அது எங்கிருந்து எடுத்தார்? திருமூலத்திலிருந்து எடுத்தார். சன்மார்க்கத்தை சொன்னவர் திருமூலர். சைவ சித்தாந்த பதினான்கு சாஸ்திரங்களுக்கு மூலம் யார்? திருமூலர்.
பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியை போல் பசு பாசம் அனாதி என்று உலகத்தில் முதல் முதல் சைவ சித்தாந்தத்தை சொல்லியவர் திருமூலர். அதன் பிறகுதான் பதினாலு சாத்திரங்கள் அதை அறிவுட்டி வந்தன. முதல் நூல் திருமந்திரம் திருமூலர் தான். அது ஆணி அந்த விதை போட்டவர் அவர்தான். அப்படியாக இந்த இந்த அன்புதான் சார் கடவுள், அவ்வளவுதான். அதை உலகத்துக்கு முழங்கிய அந்த திருமூலரின் பாதங்களை பணிவோம். அதை நாம் விளக்கமாக நம்முடைய வகுப்புகளிலே சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த அருமையான தொடக்க விழாவை வந்திருந்து எங்களுக்கு ஆசி உரை வழங்கிய நம்முடைய குருமகா சன்னிதானம் குருமுதல்வர் அவருடைய பொற்பாதங்களை மீண்டும் மீண்டும் மனமை மொழிகளால் வணங்குவோம். இந்த அருமையான உரையை கேட்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றி பாராட்டி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுங்கள். அங்கே மீண்டும் நம்முடைய வகுப்பை தொடர்வோம் என்று சொல்லி இப்போது அடுத்தபடியாக பரிசளிப்பு நிகழ்வு. நன்றி. சுவாமி.